எண்ணெய் நல்லா சூடாகட்டும். வெந்தயம் போட்டுக்கிறேன். சின்னதாக நான் டியூஷன் எடுக்க ஆரம்பித்தேன். நான் எடுக்கும்போது எனக்கு ரெண்டு ரெண்டே ரெண்டு பிள்ளைங்க தான். ஒன் இயருக்கு வந்து ரெண்டு பிள்ளைங்க தான் அந்த டியூஷனுக்கு வந்துட்டு இருந்தாங்க. அப்போவுமே அவங்க ஒரு சப்போர்ட்டு, நமக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது முக்கியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். யாராவது ஒருத்தர் நம்மளுக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டாக இருக்க மாட்டாங்களா அப்படின்றது தான் முக்கியம். அப்படி முக்கியமாக எதிர்பார்த்ததில் அவங்களும் ஒருத்தவங்க. ரெண்டு பிள்ளைங்க தானே, பரவாயில்ல எடு அம்மா, உனக்கு நீ ட்ரை பண்ணிகிட்டே இரு, உன்னோட பெஸ்ட்டை கொடுத்தேன்னா பசங்க வருவாங்க, மனசை தளர விடாதன்னு சொன்னாங்க. நான் ஒரு வருஷம் ஃபுல்லுமே அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கு தான் டியூஷன் எடுத்தேன். நான் இந்த டியூஷன் விஷயம் எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன்னா, நமக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில், இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் டீச்சராக போயிடுறீங்க, நீங்கள் பிஎட் முடிச்சவங்க, டிஎட் முடித்தவங்க, நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக போகிறீங்கன்னா அது வேறு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் நீங்கள் டீச்சராக போனீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் பேசிக் சேலரி என்ன கொடுப்பாங்க? ஒரு பிஎட் முடித்தவங்களுக்கு டென் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் அதுக்கு மேலே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. பச்சை மிளகாய் போட்டுக்கிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த மீன் குழம்புக்கு வந்துட்டு என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கணும். மீன் குழம்புக்கு தக்காளி கூட கம்மியாக போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம பேசலாம். இன்கேஸ் உங்களுக்கு இது மாதிரி நான் பேசுறது பிடிக்கல அப்படின்னு சொன்னால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணேன்னா, டியூஷனுக்கு வந்துட்டு நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஒரு வேளை உங்கள் ஹஸ்பண்ட் ஒரு ஒர்க்கிங் பர்சன் தான், ஆனால் உங்களால் குழந்தைங்கள வந்து மார்னிங்கும் ஈவினிங்கும் பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு ஸ்கூட்டி வாங்கி வச்சுருக்கீங்கன்னே வச்சுக்கோங்களேன். ஒரு சிலருக்கு வண்டி ஓட்ட தெரியும், ஒரு சிலருக்கு வண்டி ஓட்ட தெரியாது. வண்டி ஓட்ட தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்கிறேன், நம்ம ஒரு பிள்ளைங்கள வந்துட்டு வேனில் அனுப்புகிறோம் அப்படின்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு ஒரு பிள்ளைக்கு வேனில் வந்துட்டு எவ்வளோ கொடுப்பாங்க? டூ தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருக்கும். ஸோ நம்ம ஒரு பிள்ளைக்கு வந்துட்டு வேனுக்கு இந்த ஃபீஸ் கொடுக்குறோம். நம்ம வீட்டில் எப்படியும் குறைஞ்சபட்சம் ரெண்டு பிள்ளைங்களாவது இருப்பாங்க. ஸோ அப்போ நமக்கு என்னன்னா த்ரீ தௌசண்ட் செலவாகும். இன்கேஸ் ஒரு வேலைக்கு போகிறோம், நான் நான் சொல்கிறது வந்து இந்த ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சருக்காக சொல்கிறேன். எல்லா டீச்சர்ஸ்க்கும் நான் சேலரி கம்மின்னு சொல்லலை. ஒரு சில ஸ்டார்டிங் பிகினர்ஸ், நான் கொஞ்ச நாள் வேலைக்கு போகல, நான் இப்போ ஸ்கூலுக்கு டீச்சராக வேலைக்கு போகலான்னு நினைக்கிறேன். ஸ்கூலுக்கு டீச்சர் வேலைக்கு போகிறது கூட நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு சிலர் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்கூலுக்கு டீச்சராக வேலைக்கு போயிட்டு அவங்க அவங்க வீட்டுக்கு வந்து டியூஷன் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அதை நான் தப்பு சொல்ல மாட்டேன். நீங்கள் என்ன பண்ணலான்னா, இப்போ நான் அதான் அது ஒருமே ஒரு ஃபோர் தௌசண்ட் உங்கள் சேலரியில் போயிடுங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறதுக்காக உங்கள் எக்ஸ்பென்சிவ்ஸ் நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ண வேண்டியது வரும். அது எல்லாமே போகுமா? நமக்கு கையில் நிற்கிறது ஒரு ஆறாயிரம் நிற்கும். அதுவே நீங்கள் ஒரு டியூஷன் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் டியூஷன் எடுக்கிறது உங்கள் வீட்டில் இருக்க எல்லா வேலையுமே நம்ம பார்த்துக்கலாம். சமைக்கிறதுலேருந்து, துணி துவைக்கிறதுலேருந்து, பாத்திரம் கழுவுறதுலேருந்து, குழந்தைங்க ஸ்டடீஸ் முதற்கொண்டு. அதே மாதிரி நான் பெருசாக நீங்கள் டியூஷன் சென்டர் வைங்கன்னு சொல்ல மாட்டேன். நம்ம வீட்டில் நம்ம பிள்ளை நம்ம லைட்டு நம்ம நம்ம கா ஈவினிங் உட்காரோன்னா நம்ம தனியாக வந்து இதுக்காக லைட் போட்டு வைக்க போகிறதில்ல. ஈவினிங் நம்ம எப்பயுமே ஒரு ஹாலில் உட்காரோன்னா லைட் எரிஞ்சிட்டே தான் இருக்கும். அப்போ லைட் எரிஞ்சிட்டே இருக்கும்னா அதுக்கு நம்ம தனியாக கரண்ட்டு பில் கட்ட போகிறதில்ல, ரெண்ட்டு கொடுக்க போகிறதில்ல. ஸோ நமக்கு ஒரு நாலு பிள்ளைங்க வரட்டுமே, அஞ்சு பிள்ளைங்க வரட்டுமே, பத்து பிள்ளைங்க வரட்டுமே, அது நமக்கு ஒரு சப்போர்ட் தானே, அந்த அமௌண்ட் ஒரு சப்போர்ட் தானே. ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் எப்பயுமே ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருமே டியூஷனை ஒரு ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாருமே ஒரு ஒரு விஷயத்தில் வந்துட்டு எப்படி சொல்கிறது, எல்லாருமே ஒரு ஒரு விஷயத்தில் ரொம்ப ஷார்ப்பாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு மேக்ஸ் ரொம்ப பிடிக்கும், ஒரு சிலருக்கு சயின்ஸ் ரொம்ப பிடிக்கும், தமிழ் ரொம்ப பிடிக்கும், ஹிந்தி பிடிக்கும், இங்கிலீஷ் பிடிக்கும். இன்க்ளூடிங் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே ஒரு ஒருவருக்கு வந்து நல்லா தெரியும். நம்ம வந்துட்டு ஆல்ஸ் ஐயோ எனக்கு இந்த சப்ஜெக்ட் தான் நான் மேஜராக எடுத்து படித்தேன், எனக்கு இதுதான் எனக்கு தெரியும், இது தெரியாதுன்றது வேணாம். உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் பிடிக்குமோ அந்த ஒரு சப்ஜெக்டை மட்டுமே நீங்கள் தனியாக டியூஷன் ஸ்டார்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோட ஒரு ஐடியாஸ் தான். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது உங்களோட விருப்பம். எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா என்ன மாதிரி எத்தனை பேர் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஓரளவுக்கு என்னால் சப்போர்ட் பண்ண முடிஞ்ச ஒரு ஐடியா. நீங்கள் பெஸ்ட் ஆப்ஷன் முதல்ல ஒரு டியூஷன். நீங்கள் வந்துட்டு போயிட்டு ச ஒரு போர்டு அடிங்க, அங்கே வைங்க இங்கே வைங்கலாம் சொல்ல மாட்டேன். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய் வழியாக நான் டியூஷன் எடுக்க போகிறேன், என்கிட்ட அனுப்பி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே ஹை ஃபீஸ் கொடுக்கணும்னு இல்லை. இப்போ நீங்கள் ஜென்ரலாக ஒரு மேக்ஸ் முடித்த ஒரு உமனாக இருந்தீங்கன்னா மேக்ஸுக்கு நீங்கள் வெளியே போய் நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேக்ஸோட ஃபீஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ வரும்னா சிங்கிள் சப்ஜெக்ட் மேக்ஸ் அப்படின்னு சொன்னாலே எயித்துக்கு தௌசண்ட் ருபீஸ். ஓகேங்களா? எயித் ஸ்டாண்டர்டுக்கே தௌசண்ட் ருபீஸ். இதை நம்ம வந்துட்டு நான் சொல்லி உங்களுக்கு தெரியணுன்றது இல்லை. ஆக்சுவலி நீங்கள் வெளியே உங்கள் பிள்ளைங்களுக்காக விசாரிச்சிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு நல்லாவே மேக்ஸ் வரும். என்னால் வீட்டில் உட்காந்தா எனக்கு மதிக்கும், நம்ம பிள்ளைங்க நம்ம சொன்னால் கேட்க தான் செய்வாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மேக்ஸ் தெரியும், தமிழ் இப்போ எவ்வளோ பிள்ளைங்க உங்களுக்கு தெரியாதது இல்லை, எவ்வளோ பிள்ளைங்களுக்கு தமிழ்ன்றது ஒரு பெரிய கஷ்டமான சப்ஜெக்டாகவே மாற்றிட்டு வராங்க. அந்த தமிழ் நமக்கு நல்லா பேச தெரியும், நல்லா படிக்க தெரியும், நல்லா எழுத தெரியும் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம செய்யலாமே. இப்போ நீங்கள் நான் அப்புறம் சரி இன் கேஸ் நீங்கள் டியூஷன் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்றத கேட்பீங்க. ஓகே, நீங்கள் டியூஷன் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னே வச்சுக்கோங்க. டியூஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப், உங்கள் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட நான் டியூஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லணும் ஒன்று. ரெண்டாவது, நான் அடுத்தவங்க கிட்ட ஃபீஸ் கம்பேர் பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க டைரெக்டாக, நீங்கள் வெளியே போய் விசாரிச்சிருப்பீங்க. இப்போ நான் வந்துட்டு மேக்ஸ் எடுக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா மேக்ஸுக்கு தௌசண்ட் ருபீஸ் அவங்க சொல்கிறாங்களா, அதில் விட ஒரு டூ ஹண்ட்ரட் கம்மி பண்ணுங்கள். ஒரு எயிட் ஹண்ட்ரட், ஒரு செவன் ஹண்ட்ரட் உங்கள் ஃபீஸை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இது செகண்டு. தேர்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா குழந்தைங்கள எந்த அளவுக்கு ஆக்டிவாக வச்சுக்கிறீங்க. குழந்தைங்களுக்கு உங்ககிட்ட டியூஷன் வர்றதுக்கு இன்கேஸ் டியூஷனில் சேர்றாங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் எதிர்பார்க்கறது என்னென்னா நல்ல ஸ்கோர். அப்போது அந்த ஸ்கோர் பண்ணுறதுக்கு மார்க் நல்லா ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா அவங்க வேறு என்ன நம்மள அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கொடுக்கலாம் அப்படின்றத யோசிங்க. இப்போவே இருக்கவே இருக்குது, உங்களுக்கு வந்து கூகுள் இருக்குது, கடவுள் கொடுத்தது நமக்கு. அதை என்ன பண்ணலான்னா அதுலேருந்து இப்போ ஒரு எயிட் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் சப்ஜெக்ட் எடுக்க போகிறீங்கன்னா கூகுளில் போய் பாருங்கள். சிபிஎஸ்சி அப்படி எடுக்கிறீங்கன்னா நிறைய வந்துட்டு உங்களுக்கு கோச்சிங் சென்டர்லேருந்து கொஸ்டின் பேப்பர்ஸ் அப்லோட் பண்ணியிருப்பாங்க. வீக்லி ஒன்ஸ் ஒரு ஒரு சாப்டருக்கான கொஸ்டின் பேப்பர்ஸை டவுன்லோட் பண்ணி அந்த டவுன்லோட் பண்ண வந்து கொஸ்டின்ஸை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா எடு பிரிண்ட் அவுட் எடுத்து weekly once Saturday or Sunday test வைக்கலாம். அது மாதிரி டெஸ்ட்டு வைங்க. மார்க்ஸ் வந்து கரெக்ஷன் பண்ணி பேரண்ட்ஸ் கிட்ட சைன் வாங்கிட்டு வர சொல்லுங்கள். இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இன்கேஸ் நீங்கள் நல்லா நடத்தினாலும் சில பேரண்ட்ஸ், எல்லாரையும் நான் சொல்ல மாட்டேன், சிலர் வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா, என் பிள்ளை நல்லா தான் படிச்சுட்டு இருந்தது, இங்கே போய் தான் படிக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. என் பிள்ளை ரொம்ப நல்லா படிக்கும், இந்த டியூஷனில் போய் நல்லா படிக்கல அப்படின்ற மாதிரி சில பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க. சில பேரண்ட்ஸ் நம்மளை என்கரேஜ் பண்ணுறதுக்காகவே ஐயோ உங்ககிட்ட வந்தால் நல்லா படிக்கிறாங்க பசங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த பேர் வாங்குறதுக்கு நமக்கு கஷ்டம் இல்லை, கொஞ்சம் மெனக்கெடணும். ஒரு அப்புறம் வந்துட்டு கம்பல்சரி டூ ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ்னால் டூ ஹவர்ஸ் அப்படின்றத ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா உட்கார வச்சு பசங்களுக்கு டெஸ்ட் டெய்லி ஹோம்ஒர்க்ஸ் கொடுங்க. டெய்லி ஹோம்ஒர்க்ஸு அவங்க சொல்லுவாங்க ஸ்கூல் ஹோம்ஒர்க்ஸே நிறைய இருக்குன்னு. பேரண்ட்ஸ் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணுறது கிடையாது. இப்போ இருக்க பேரண்ட்ஸ் என்னென்னா, டியூஷனில் என்ன தான் பண்ணுற, நீ டியூஷனில் என்ன படிக்கிறியா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ என்ன பண்ணுங்கன்னா டெய்லி ஹோம்ஒர்க்ஸ் ஒரு டென் சம்ன்றது ஒரு ஃபைவ் சம்ஸ் டூ சம்ஸ் கூட கொடுங்க. டெய்லி ஹோம்ஒர்க்ஸு ஃபார்முலா படிச்சுட்டு வர சொல்லுங்கள், நாளைக்கு வந்து டெஸ்ட் எழுதுன்னு சொல்லுங்கள். அது மாதிரி நிறைய விஷயம் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மீன் குழம்ப பேசிகிட்டே இருந்து மீன் குழம்ப விட்டுற போகிறோம். மீன் குழம்புல இன்னும் வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கின பிறகு வந்துட்டு தக்காளி போடுவோம். அதுக்குள்ளே நான் புளியை கரைச்சி கொண்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வதங்கிடுச்சு, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக சால்ட் போடுங்க, மஞ்சள் பொடி, ரெண்டுத்தையும் போட்டு நல்லா கலரி விடுங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த டியூஷன் ஐடியா சொன்னேன் இல்லைங்களா, இந்த டியூஷன்லேயே நிறைய டைப் இருக்கு, சரிங்களா? உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னா, ஒரு சம் எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஓகே எனக்கு இந்த சம் தெரியல அப்படின்றத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும்னு ஒன்றும் இல்லை. நம்ம அதை ட்ரை பண்ணோம்னா, ஏன்னா நம்ம ரொம்ப நாள் ஆயிடுச்சு படிச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு படிச்சு, நம்ம வந்துட்டு புக்ஸை தொட்டு அது மாதிரி இருந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ நமக்கு கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக தான் இருக்கும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு ஹையர் செகண்டரி ஹையர் செகண்டரி ரேஞ்சுக்கு யோசிக்காம அதை விட கீழே பிள்ளைங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, ப்ரைமரி ஸ்கூல் பசங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு டியூஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். அவங்களுக்கு டியூஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் வந்துட்டு ஆல் சப்ஜெக்ட் சொல்கிறது இல்லை சிங்கிள் சப்ஜெக்ட் சொல்லும்போது சிங்கிள் சப்ஜெக்ட்டுக்கு இவ்வளோ ஃபீஸு, ஆல் சப்ஜெக்ட்டுக்கு இவ்வளோ ஃபீஸு அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரிச்சுக்கோங்க. இப்போது எந்த சப்ஜெக்ட்லாம் ரொம்ப கஷ்டமானது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் இது மோஸ்ட்லி எப்பயுமே டஃப்பாக இருக்கிறதா நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஹிந்தி ஹிந்தி வந்துட்டு செப்பரேட் ஒரு சப்ஜெக்ட். இப்போ நிறைய பேர் வந்து ப்ரைவேட் ஹிந்தி கொண்டு வந்துட்டாங்க. நமக்கு தெரியும் மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு இப்போ இன்னொன்று வருது. ஸோ ஹிந்தி கம்பல்சரி நம்ம லைஃப்பில் சப்ஜெக்ட் ஆயிடுச்சு. அதனால நீங்கள் ஹிந்தி வந்துட்டு பேசிக்காக, அதாவது சின்ன குழந்தைங்களுக்கு எல்கேஜி யூகேஜி பிள்ளைங்களுக்குலாம் வந்துட்டு பேசிக் ஹிந்தி டீச் பண்ணலாம். அதாவது அந்த லெட்டர்ஸ் மட்டும் நிறைய பிள்ளைங்களுக்கு மெமரைஸில் கொண்டு வரலாம். நம்ம தமிழை வந்துட்டு இலக்கணம், இந்த டிஎன்பிஎஸ்சியில் படிக்கிறவங்களுக்குலாம் வந்துட்டு தமிழ் இலக்கணம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த கோச்சிங் வந்துட்டு தமிழ் இலக்கணம் நீங்கள் மற்ற பிள்ளைங்கக்கிட்டேருந்து படிக்கும்போது நீங்கள் அதை நல்லா டீச் பண்ணலாம். இதெல்லாம் இருக்குது. அப்புறம் என்னென்னா, டியூஷன் எடுக்கும்போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் என்னென்னா, உங்களை அதுக்கு பழக்கப்படுத்திக்கணும். டியூஷனுக்கு வந்து நம்ம எடுக்கிறோம், நமக்கு ஐயோ நம்மளால எங்கேயும் வெளியே போக முடியல, நமக்கே தெரியும். நம்ம டியூஷன் நம்ம பிள்ளைங்களை போட்டோம்னா ஒரு நாள் அந்த பிள்ளைங்களுக்கு லீவ் விட்டாலும் நம்ம என்ன பண்ணுவோம், ஏன் லீவ் விடுறீங்க, பிள்ளைங்களுக்கு ஏன் லீவ் விடுறீங்க, அடிக்கடி லீவ் விடுறீங்க நம்மளே கேட்போம் இல்லையா? அது மாதிரி நம்ம இன்கேஸ் டியூஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட பர்சனல் இஷ்யூஸை வந்துட்டு இந்த டியூஷனோட எப்பயுமே கம்பைன் பண்ணிக்க கூடாது. எவ்வளோ பெரிய வேலை இருந்தாலும் என்னால் டியூஷன் வைக்க முடியும், அந்த விஷயத்த நீங்கள் வந்துட்டு மைண்டில் செட் பண்ணிக்கணும். ஓகேவா? நம்ம பர்சனல் ஹெல்த் இஷ்யூ ஆகட்டும் எதுவும் ஆகட்டும், ஒரு சில நேரத்தில் ப பேரண்ட்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஓகே ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. இதையே ரெகுலர் ஆக்கக்கூடாது. நம்ம டியூஷன் வைக்கிறோம்னா கண்டினியூஸாக வைக்கணும் குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி நம்ம டியூஷனில் வந்தாங்களா, படிக்க வச்சோமா அனுப்பணுமான்னு இருக்கக்கூடாது.
சில குழந்தைங்க ரொம்ப ஸ்லோவாக படிக்கும், சில குழந்தைங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக படிக்கும். ஸோ அதுங்களுக்கு ஏற்ற மாதிரி சப்ஜெக்டை ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கணும். இந்த விஷயம்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களால் அந்த டியூஷனை வந்துட்டு எப்படின்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக, ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். இது ஒர்க் ஹவுஸ் ஒய்ஃபுக்கான ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் ஐடியா. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாரும் நமக்கு சொல்லணும்னு இல்லை, ஆனாலும் என்னாலையும் வீட்டில் இருந்து செய்ய முடியும். அதாவது லேடிஸால் முடியாததெல்லாம் ஒன்றும் இல்லை நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம எவ்வளோ இஷ்யூஸை பார்க்குறோம், இஷ்யூஸ் பார்க்குறோம். ஸோ நம்மளால் வந்துட்டு முடியும், கம்பல்சரி முடியும். நம்ம ஒன்றும் அவ்வளோ லேசிலாம் கிடையாது இல்லையா? ஒரே நேரத்தில் ஒரு காய்கறி, ஒரு குழம்பு வைக்கிறோம், ஒரு சாதம் வடிக்கிறோம், ஒரு பொரியல் பண்ணும்போது எல்லாத்துலேயும் நம்மளோட மைண்ட் வந்து நிற்கும். அதே மாதிரி தான் நம்மளால் வந்துட்டு ஒரு பத்து பிள்ளைங்க சேர்ந்தா எல்லாரையுமே சமாளிக்க முடியும். நம்ம எக்ஸாம்பிளுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே சமாளிக்கிறோம், பிள்ளைங்களை சமாளிக்க மாட்டோமா? அப்படிதான் friends. So first business idea tuition நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். பிகினர்ஸ்க்கே ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப வந்து பெரிய பசங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பிகினர்ஸ்க்கு நீங்கள் எடுக்கும்போது சில சில விஷயங்கள் பேசிக்காக வரும், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. என்ன பேசிக்காக வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பிகினர்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு மேக்ஸ் மேக்ஸ் வந்து காமனாக வரும். தமிழ் வந்து இலக்கணம் காமனாக வரும். அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கெலாம் வந்துட்டு எல்லா ஸ்கூலுக்குமே காமனாக வர்றது இலக்கணம். அதே மாதிரி மேக்ஸு ஃபஸ்ட்டு நம்பர்ஸு, அதுக்கப்புறம் அடிஷன், அது சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன், ஃப்ராக்ஷன்ஸ் அப்படின்னு சேமாக வரும். ஸோ இது மாதிரி சேமாக வர சப்ஜெக்ட்லாம் நீங்கள் என்ன பண்ணலான்னா, எல்லாருக்கும் தனித்தனியாக எடுக்கிறது, ஒரு நாள் எல்லாருமே மேக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காமனாக நடத்தலாம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு டியூஷன் எடுக்கிறதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு. ஓகேங்களா? என்னோட தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நான் வந்துட்டு மிளகாத்தூள் போட்டதை வீடியோ எடுத்ததாக நினச்சி நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, தனி மிளகாத்தூளும் மிளகாத்தூளும் போட்டு நல்லா வதக்குறோம். வதக்கிட்டு இதில் வந்துட்டு புளிக்குழம்புக்கு எப்பயுமே மீன் குழம்பு வைக்கிறப்ப நீங்கள் நம்ம நார்மலாக ரெண்டு ஸ்பூன் காரம் சாப்பிட்டோன்னா இதுக்கு ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போடணும், மூணு ஸ்பூனாக போடணும். இது நல்லா வதங்கட்டும் கொஞ்சம். ஏன்னா அப்படியே வதக்கினா வந்துட்டு மிளகாத்தூள் வாசனை வரும். அப்போ நல்லா வதக்கட்டும். இது நல்லா வதங்கினதுமே நம்ம புளி கரைசல் ஊற்றிக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து புளி கரைசல் ஊற்றிக்கிறேன்.
இதுக்கு எவ்வளோ தண்ணி வைக்கணுமோ, ஒரு சிலர் திக்காக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் மீன் குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நான் அந்த டியூஷன் விஷயம் சொன்னேன் இல்லைங்களா, இதில் வந்துட்டு நீங்கள் தனியாக இண்டிவிஜுவலாக ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நல்லது. ஒருத்தவங்களோட சேர்ந்து எடுக்கிறேன் அதெல்லாம் சில மனக்கசப்புகளை உருவாக்கும். ஒரு நாள் நம்ம ஊருக்கு போவோம், ஒரு நாள் அவங்க ஊருக்கு போவாங்க, இல்லை ஒரு நேரம் ரெண்டு பேரும் ஊருக்கு போகிற ஸ்டேஜ் வரும். அப்போ நீ போவாத நான் போவாத, நீ போயிட்ட நான் போயிட்டேன், அது சில கசப்புலாம் வரும். டியூஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் இண்டிவிஜுவலாக நீங்களே நடத்துகிற மாதிரி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்னோடய டியூஷன் எடுக்கிறதுக்கான ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் ஐடியா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இந்த விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நான் இது கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கொதிக்க விட்டு மீன் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழம்பு இப்போ நல்லா கொதிக்குது, தெரியுதுங்களா? நல்லா கொதிக்குது. உங்களுக்கு திக்காகவும் ஆயிடுச்சு. நான் மீன் வாங்கியிருக்கேன், அந்த மீனை காட்டுறேன் பாருங்கள். கலவை மீன் சொன்னேன் பார்த்தீங்களா, இது என்ன மீனுன்னு எனக்கு சரியாக தெரியல. ஏதோ ஏரி மீன் தலைன்னு சொன்னாங்க. இது சங்கரா மீன், இது கிழங்கா மீன். ஏன்னா மீன் பிடி தடை போட்டிருக்கிறதால இந்த மீனுங்க எல்லாம் தான் சேர்ந்து வந்துச்சுன்னு சொன்னாங்க. அதனால தான் வந்துட்டு இது மாதிரி கலவை மீனாக வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம குழம்பு நல்லா கொதிக்குது. இதில் வந்துட்டு நம்ம மீன் போட்டுக்கலாம். மீன் போட்டுட்டு மீன் வந்துட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க, மீன் உடஞ்சிடும். அதனால் கொஞ்ச நேரம் மட்டும் மீன் கொதிக்கட்டும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், மீன் நல்லா எனக்கு இப்போ மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. மீன் நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த விஷயங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குழம்பு ரொம்ப நல்லா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கிட்டோன்னா மீன் குழம்பு ரெடி. இதை வந்துட்டு உங் முடிஞ்சிச்சு.